என்ன அன்பு பண்ணுறீங்க நீங்கள்? உங்களை நம்பி பக்கத்தில் உட்காந்ததுக்கு நீங்கள் காட்டுற துரோகம் இதுதானா அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்தி வந்து அன்புவை பார்த்து கேள்வியாக கேட்குறாங்க. நான் எதுவும் பண்ணல ஆனந்தி, எல்லாருமே உன்னை ஏற்றுக்குவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அன்பு வந்து சொல்கிறாரு. இல்லை இல்லை, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டீங்க. அன்னைக்கு எனக்கு என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு என் அப்பா அம்மா என் கூட நின்னாங்க. ஆனால் இப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து குழி தோண்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்தி ரொம்பவும் வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என் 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 பையனுடைய வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டா, நீ திட்டம் போட்ட மாதிரி செஞ்சிட்டல, செஞ்சு காமிச்சிட்டல, செருப்பால் அடித்த மாதிரி நீ எனக்கு காமிச்சிட்டல அப்படின்னு சொல்லி நம்ம அன்புவோட அம்மாவும் கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க என்னதான் கோவப்பட்டாலையும் லிமிட்டை தாண்டி போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் போய் தடுக்க பார்க்குறாரு. ஏன்னா நீங்கள் யாருமே நல்லா இருக்க மாட்டீங்க, நீங்கள் யாருமே உருப்படாமல் தான் போவீங்க, அழிஞ்சு போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கோவத்தில் தன் பையனுடைய வாழ்க்கை போயிடுச்சு, ஒரு கெட்டு போன பொண்ணுக்கு அவன் வாழ்க்கையை கொடுத்து அவனோட வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டான் அப்படின்ற ஆதங்கத்தில் வந்து அன்புடைய அம்மா வந்து திட்டுறாங்க. அப்போ தான் வந்து போதும் நிறுத்துங்க, நீங்கள் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து கோவப்பட்டு பேசுவோம். நீ வந்து கல்யாணம் நடத்துகிறன்னா அதை அவங்களுக்கு நடத்திக்கோ, அதுக்காக என் பையனுடைய வாழ்க்கையை பலிகடாக்காத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மகேஷையும் திட்டுறாங்க. ஆனால் இப்போ கூட நீ ஆனந்தி வந்து கிட்ட ஆனந்தி கிட்ட சொல்கிறாங்க. ஆனந்தி வந்து எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க, எனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் இழந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அன்புவோட அம்மா இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போவும் எதுவும் கெட்டு போயிடல, அவன் கட்டின தாலியை கழட்டி போட்டுரு, இந்த இந்த பிரச்சனைக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆனந்தியும் சரி நான் இப்போவே இதை கழட்டி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டி போட தயாராகிட்டாங்க. ஆனால் அன்பு வந்து வேண்டவே வேண்டாம் ஆனந்தின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாரு. ஆனால் யார் சொல்கிறதையும் கேட்க தயாராக இல்லை நம்ம ஆனந்தி. அன்புடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம், அதே நேரத்தில் அன்புவை இழக்கக்கூடாது அப்படின்ற மனமும் நம்ம ஆனந்தி.